பாக்கியாக்கா, இதை மட்டும் சும்மா விட்டுட்டீங்க அம்பிட்டு தான் இது உங்கள் வாழ்க்கை பிரச்சனையாக்கும். நல்லா நாக்கப்படுக்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க.
அட கீதாக்கா, நீ வேற. பாக்கியாக்கா, அவளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி கதவை சாத்துங்கக்கா.
சரியா மனுஷா, என்ன கறி கடைக்கு அனுப்பிட்டு இங்கே என்ன வந்துட்டீங்க ரெண்டு பேரும்? ஆ? நான் உங்கள் மேலே எப்படி நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆ? இப்படி பண்ணிட்டியே மனுஷா. உன்னையெல்லாம் நம்பின மாத்தியா, என்னையெல்லாம் செருப்பால அடிச்சுக்கணும்.
அட பாக்கியா, சொல்ல சொல்ல கேட்காம இந்த தேனு தான் வந்து தலைக்கு தைலம் தேய்ச்சுடுறேன் அப்படின்ட்டு இங்க கூட்டிட்டு வந்தா. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்டியா பாக்கியா?
ஏன் உங்களுக்கு கை இல்லையா? ஆ, தேய்ச்சிக்க வேண்டியதானே? அப்படி முடியலன்னா என்கிட்ட சொன்னா நான் தேய்ச்சி விட மாட்டேனா என்ன? எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ரொம்ப நடிக்காதே சரியா? கேட்டுக்கிட்டு தான் வந்து தான் பேசுகிறேன். ஆ? என்னமோ தலைவலிச்சா டீயை கடையில் குடிச்சிட்டு வந்து படுத்துறேன்றியா? ஏன் இது வரைக்கும் தலைவலின்னு சொல்லி நான் வீட்டில் டீ போட்டு கொடுத்தது இல்லையா?
அட பாக்கியா, நான் அப்படி சொல்லல. நீ ஏன் பாக்கியா இப்படி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிற? நம்ம தேனு தானே, இதுல என்ன இருக்குது?
அட எதுக்குக்கா இப்போ கோவப்பட்டு டென்ஷன் ஆகிட்டு கிடக்குறீங்க? அத்தான் எதுக்கு திட்டுறீங்க? அது என் முன்னாடிலாம் அத்தானை திட்டுற வேலை வச்சுக்காதீங்க, எனக்கு பிடிக்காதாம்மா.
இங்கே அரடி குதிரைவாலு, ஒழுங்கா விருந்தாளியா வந்தியா? சோத்து ஆக்கி போகிறத சாப்பிட்டு 2 நாள் இருந்தியா கிளம்பணுமான்னு இருக்கணும். இங்கே அத்தான் கித்தான்லாம் சொல்லிக்கிட்டு கிடந்தா அப்படிதான் மரியாதை கெட்டு போயிடும். என்னது உன் முன்னாடி அத்தானை திட்டக்கூடாதா? என்ன அத்தான் பொத்தான்ட்டு? அவர் என் புருஷன், அதுக்கப்புறம் தான் உனக்கெல்லாம் அத்தான். நீ ஒன்றும் இன்னைக்கு லீவெல்லாம் ஒன்றும் போட வேணாம், ஆஃபீஸ் கிளம்புங்க. போகிற வழியில் நம்ம டாக்டரை பார்த்து ஒரு ஊசியை போட்டுட்டு பரவாயில்ல ஆஃபீஸ்லேயே போய் உட்காந்து எழுந்திரிச்சு வாங்க சரியா? சாயந்தரம் எம்பிட்டு லேட் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக வாங்க. வீட்டில் இருந்தது போதும், கிளம்புங்க கிளம்புங்க.
சரி சரி, நான் வேலை கிளம்புறேன், நீ ஒன்றும் கோவப்படாத. சரி தேனு, நீ பத்திரமா இரு, நான் சாயந்தரம்லாம் வந்துருவேன் சரியா? அத்தை ஆபீஸ்ல இருந்து வரும்போது உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க தான், நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏம்மா யார் நீ? பாக்கியா அக்கா வீட்டுக்காரர் அத்தான் அத்தான்னு சொல்லிட்டு கிடக்குற? இதுக்கு முன்னாடி நான் உன்னை இங்கே பார்த்தது இல்லையே. என் நேரம் இப்போ கேட்குற பார்த்தீங்களா இந்த கேள்வியை? இதை என் காலால் கேட்கணும்னு என் நேரம். இந்த நிற்கிறாங்களே பாக்கியா அக்கான்னு சொல்கிறீங்கல்ல, இந்த இடத்துல நான் இருக்க வேண்டியது. என்னத்த சொல்கிறது, எல்லாம் தலையெழுத்து. சரி இங்கே தானே இருக்க போகிறேன், எல்லாம் விளாவரியாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்களாம். சரி பாக்கியாக்கா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு டீ தண்ணி கூட கொடுக்கல, ஒரு டீ தான் போட்டு கொடுங்களேன்.
ஆ கொண்டாரேன் கொண்டாரேன். ஒருத்தவங்க வீட்டுக்கு விருந்தாளியே போகிறோமே, கொஞ்சம் ஒழுங்காக துணியை உடுத்திட்டு வரணும்னு தெரியுதா? பேண்டையும் ஜாக்கெட்டையும் போட்டுட்டு வந்து நிற்கிறா. அந்த மனுஷனுக்கும் அறிவில்லை கொஞ்சம் கூட.
ஏ பாக்கியாக்கா, யாருக்கு அந்த பிள்ளை? ஒன்றும் சரியில்லையே, துணியும் பேச்சும் ஆளும்.
அடே அதை ஏன் கீதா கேட்குற? சின்ன வயசுல ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணுறதா பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி வச்சா ஆகாதுன்னு சொல்லுவோம்னா அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க.
அடக்கடவுளே, அவளா இவ? பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரிலக்கா தெரியுறா.
அட போடி, நீ வேற. அவளுக்கும் நம்ம வயசு தான் ஆகுது. என்னத்த அந்த குதிரைவாலை போட்டுக்கிட்டு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு வயசை மறைச்சிக்கிட்டு திரியிறா. கல்யாணம் ஆகாதனால உனக்கு ஒன்றும் தெரியலை. நமக்கு தான் கல்யாணம் ஆகி இந்தா எனக்கு தான் ரெண்டு பிள்ளை பெற்று இந்தா இப்போ பாரு கிளவி மாதிரி ஆயிட்டல்ல.
பாத்தீங்களா, அப்படியே சந்தடி சாக்குல உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரே வயசுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? கீதா அக்காவை கூட உங்க கூட சேர்ந்துக்கோங்க. எனக்கெல்லாம் உங்களை விட 10 வயசு கம்மியாக்கும்.
ஆமாண்டி, உனக்கு எனக்கு 10 வயசுல வித்தியாசம்.
ஆமா, நீ என்னைக்கு தான் உண்மையை ஒத்துக்கிட்ட. சரி சரி, இப்பதான் உனக்கு 16 வயசு போதுமா?
அட நீங்கள் வேறடி, சும்மா இருங்கடி. அன்னைக்கு ஒரு கனவு கண்டதுலேருந்து மனசே சரியில்லை. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அந்த கனவு பளிச்சிரும் போல இருக்கே.
என்ன பாக்கியாக்கா சொல்றீங்க?
என்ன கனவு கண்டீங்க?
அட உங்ககிட்ட நான் சொல்லலையா? சொன்ன மாதிரி ஞாபகமே, மறந்துட்டியலோ? இல்லடி, ஒரு நாள் கனவுல என் மாமியார், அப்புறம் இந்த மனுஷன், அப்புறம் இந்த இப்போ வந்திருக்காள தேன்மொழி, இவங்க 3 பேரும் வந்திருக்காங்க எங்கள் வீட்டுக்கு. அதுலேயும் என் புருஷனும் இவளும் மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறா. பார்த்தோன்னே எனக்கு அப்படியே கொலையே நடுங்கிருச்சு. என்னன்னு கேட்டா என் மாமியார்காரி சொல்கிறா, எனக்கு ஆண் வாரிசு வேணும், அதனால என் மகனுக்கு ரெண்டாம் தரமா இந்த எங்கள் தேன்மொழியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்றா. இதெல்லாம் அன்னைக்கே எனக்கு கனவுல காட்டுச்சுடி. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா பழிச்சிருமோன்னு பயமாக இருக்குது.
என்ன பாக்கியாக்கா சொல்றீங்க? இப்படியா கனவு வந்தது? எதுக்கும் இந்த பொம்பளை கிட்ட பார்த்து பத்திரமா இருங்கக்கா. எனக்கு எதுவும் சரிப்பட்டு வரல. கூடிய சீக்கிரம் அவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு வழியை பாருங்க. வந்தால் முதல் நாளே பெட்ரூம் வரைக்கும் அண்ணனை கூட்டிகிட்டு போயிருக்கிறா. இது ஒன்றும் சரிப்பட்டு வரலாமா?
அட கீதாக்கா சும்மா இருக்கா, நீ வேற அந்த அக்காவை பயமுறுத்திட்டு இருக்காத. பாரு அவங்க முகம் எம்பிட்டு வாடி போச்சுன்னு. பாக்கியாக்கா நீங்க அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்கக்கா, நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, விட்டுருவோமா என்ன? அதுவும் இல்லாம அண்ணன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? 2 பிள்ளையும் ஆகி போச்சு, இதுக்கப்புறம் அண்ணன் அப்படிலாம் யோசிப்பாரா? அதெல்லாம் கனவு கனவோட போயிருங்கா, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது சரியா?
இல்லை நெட்டவள்ளி, இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரேன். என் மாமியாருக்கும் என்ன பிடிக்காது. இவ வேற அத்தான் அத்தான்னு பின்னாடியே சுற்றிட்டு இருக்காரு. அந்த மனுஷனும் தேனு தேனு நுருகிட்டு இருக்காரு. இன்னைக்கு நடந்ததே பார்த்தி இல்லை, எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி பார்ப்போம், எப்படியாவது 2-3 நாள் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எப்படியாவது நான் அவளை ஊருக்கு அனுப்பி விட்டுறேன். சரி, அவளுக்கு ஒரு கப்பு டீயை போய் கொண்டு போய் கொடுப்போம்.
சரி பாக்கியாக்கா, நாங்கள் கிளம்புறோம். நாளைக்கு வரோம், பார்ப்போம் சரியா?
போன மாதம் கூட ஜோதியக்காரன் சொன்னான், இவர் ஜாதகத்துக்கு 2 கல்யாணம் 2 கல்யாணம்னு. நடக்கிறதெல்லாம் பார்த்தா நான் இதெல்லாம் நடந்துரும் போல இருக்கே. அந்த ஜோசியக்காரன் சொன்னது பழிச்சிடும் போல இருக்கே. எதுக்கும் போய் அவனை பார்த்து ஏதாவது பரிகாரம் எதுவும் பண்ணலாமான்னு கேட்டுட்டு வரணும்.
இந்த பாக்கியாவுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கும். ஏன் முன்னாடியே என் அத்தானை இந்த திட்டு திட்டுறா? என்னை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருப்பார் அந்த மனுஷன்? இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு படாத பாடுபடுறாரு. இருக்கட்டும், என் அத்தை சொன்னதெல்லாம் மைண்டில் வச்சிருக்கிறேன். இவளை ஒரு வழியாக்கி ஓட விட்டுட்டு இவளோட இடத்துக்கு நான் வர்றேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
நீ இங்கே வந்துட்டியாக்கும்? நான் உன்னை தேடி பெட்ரூம்குள்ளே போனேன்.
அட, இங்கேயே கொண்டு வந்துட்டீங்களா? இல்லைக்கா, பெட்ரூமில் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருந்தது. சரி, அதனால தான் இப்படி ஹாலில் காத்தாட உட்காலான்னு வந்தேன். சரி, என்னை ஒரு வார்த்தை கூப்பிட்டு நானே வந்து வாங்கிக்க மாட்டேனா? நீங்களே கொண்டாடணுமாக்கும்?
இல்லை பரவாயில்லம்மா, என்னதான் இருந்தாலும் நீ விருந்தாளியா வந்தவ, நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கறதா என்ன நியாயம்? சரி இந்தா குடி.
என்னக்கா, நான் தான் சொன்னேன்ல, இந்த வீட்டில் நானும் ஒரு தீன்ட்டு விருந்தாளிக்கு இருந்தாளிகன்னு என்னை பிரித்து வச்சு பேசுறியா பார்த்தீங்களா?
சரிம்மா சரிம்மா, டீ ஆறப்போகுது குடி.
ஏக்கா, பிள்ளைகள்லாம் ஸ்கூல்ல இருந்து எப்போ வருங்க? லேட் ஆகுமா?
4 மணிக்கெல்லாம் வந்துடுவாளுகம்மா.
சரிக்கா சரிக்கா, எதுக்கு நின்றுட்டு இருக்கிறீங்க? வாங்க, இப்படி வந்து உட்காருங்க பக்கத்தில்.
இல்லைம்மா, எனக்கு அடுப்படியில் கொஞ்சம் வேலை கிடக்குது. நீ டீயை குடி, வேற ஏதாவது வேணும்னா சொல்லு சரியா? நான் உள்ளதான் இருக்கிறேன், கூப்பிடு. இவகிட்ட கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் இருக்கணும், இவளை நம்ப முடியாது.
போடி போ, பிள்ளைய வரட்டும். அந்த பிள்ளைகளை என் கைக்குள்ளே போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் என் அத்தானே, அதுக்கப்புறம் இந்த வீட்டையே வளைச்சி போடுறானா இல்லையான்னு பாரு. போ போ.